பெரிய மனுஷன் செத்து போனாருங்க. அவர் டெட் பாடி வீட்டுல இருக்குதுங்க. அவர் சினிமால பாட்டெல்லாம் எழுதுவாருங்க. கண்ணதாசன் இல்ல, அதை விட்டுருங்க. வாலியும் இல்ல, விட்டுருங்க. அவங்களுக்கு முன்னாடி இருந்தவருங்க. அவர் வசனமும் எழுதுவாரு, பத்திரிகைகள் எழுதுவாரு, சினிமாலையும் எழுதுவாருங்க. பெரியவருங்க. அவரு பாருங்க, அவர் டெட் பாடி கிடக்குது வீட்டுல. அவருடைய புள்ள மனைவி எல்லாம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. உடம்ப எடுத்துடலாமான்னு எடுத்துடலாமான்னு கேக்குறான் மூத்த பையன். எடுத்துடலாமான்னு அம்மாட்ட. இருடா, அடுத்த தெருவுல அவ இருக்கா. அவனா யாரு? இவரோட செகண்ட் பவானி கால்வாயில அது ஒரு கால்வாய். அவ இருக்கா. அவ இன்னும் இந்த பாக்கல வந்து கூட்டிட்டு வாங்கடா, போய் அவளை போய் கூட்டிட்டு வாங்க. பையன் சொல்றான் அம்மாட்ட, அம்மா அவளை பார்த்தாலே நீ திட்டுவ, அவளை கண்டாலே உனக்கு ஆவாது, அப்ப அங்கங்க போய் இருக்கிறான்னு திட்டிக்கிட்டு இருப்ப, இப்ப போய் அவளை கூட்டிட்டு வரேன். அதெல்லாம் முடிஞ்சு போச்சுடா, இப்பதான் எல்லா கதையும் முடிஞ்சு போச்சே, போய் அவளை கூட்டிட்டு வாங்க போ. அவளை கூட்டிட்டு வராங்க.